ஓம் நம சிவாய் வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்புகள் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்து வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாத பழங்கள் பார்க்க போறோம் ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்த்துட்டு வரோம் அந்த வகையில வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாத பழங்கள் பார்க்க போகிறோம் இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய கிரக சேர்க்கைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்குமே ஒரு சிறப்பான பலனச்சியை இருக்குது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மொபைல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணுங்கள் சரிங்களா ஏன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து கடைசி ஸ்கி ஸ்கிப் பண்ணால் பண்ணுங்கள் ஏன்னா நமக்கு லக்கண பலனும் சொல்ல சொல்ல போகிறோம் அதே போல் நட்சத்திர பலனும் சொல்கிறதா இருக்கும் அதனால் நீங்கள் கடைசி முழுமையாக இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும் சரிங்களா வாங்க வீடியோக்குள்ளே போவோம் இப்போ நம்ம இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி இந்த மிதன ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம் பொதுவாக அந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராசி நினைக்கக்கூடிய புதன் பகவான் ரெண்டு ரெண்டில் இருக்கார் ரெண்டாம் பாவத்தில் கடகத்தில் புதன் கூட சேர்ந்து சேர்ந்துருக்கார் அதே மூன்றாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சுக்ரன் இருக்கார் நான்காம் பாவத்தில் கேது இருக்கார் கண்ணியில் அதே போல் பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தில் சனி வக்ரமா இருக்கார் பத்தில் ராகு இருக்கார் பன்னெண்டில் குரு செவ்வாய் சேர்ந்து பன்னெண்டாம் பாதத்தில் சுபப ஐரம் போன சுகத்தில் இருக்காங்க அவங்க ராசிலேயே பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த மாதம் அவர் பறக்கையில் சந்திரன் இருக்கார் அவர் திருவார திருவாதிரை நட்சத்திரம் வாங்கி உட்காந்துருக்கார் ராகுசாரம் வாங்கி உட்காந்துருக்கார் பொதுவாக நம்ம பழங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த கிரகங்கள் எந்த நட்சத்திர சா சாரத்தில் நிற்கிறாங்க யார் காலில் நிற்கிறாங்கன்னு பார்க்கணும் ஏன்னா அவங்க சொல்கிறதா அவங்க கேட்பாங்க இப்போது இவர் ஊழியர் மாதிரி இப்போது பாஸ் சொல்கிறது தான் வந்து கீழே வேலை பார்க்குறாங்க அந்த மாதிரி இவர் யாருடைய நட்சத்திர பாதத்தில் நிற்கிறாங்களோ அவங்களுடைய சொல்கிற வேலையை தான் அவங்க செய்வாங்க அப்போ இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறார் அவங்க ராசிநாதன் ஆகி ரெண்டாம் பாகத்தில் உட்காந்துருக்கார் ரெண்டாம் பாவங்கிறது என்னது தனம் வாக்கு குடும்பம் பேச்சு சரிங்களா அதே போல் உங்களுடைய வருமானம் இதெல்லாமே வந்து ரெண்டாம் பாதத்தில் செய்கிறோம் அப்போ இந்த ரெண்டாம் பாதத்தில் புதன் வாங்கிக்கிறது ஆயிலிய சாரம் சுயசாரத்தில் நிற்கார் சூரியனும் ஆயிலத்தை சுயசாரத்தில் நிற்கிறாங்க அப்போ புதனும் சூரியனோடைய சாரவிய இடம் ஏன்னா புதன் இப்போவுமே இந்த ரெண்டு கிரகங்கள் ரொம்ப நட்பான கிரகங்கள் சரிங்களா புதனுக்கும் சூரியனும் எவ்வளோ தான் இருந்தாலும் ரொம்ப நட்பான கிரகங்கள் அதான் எப்படி சொல்லணும்னா இந்த இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த மிதினாசி என்பது மாமன் வழியில் ஆதாயம் மிகச்சிறந்ததாக இருக்கும் சரிங்களா மாமன் வழி ஆதரவு தொடர்பு உண்டு அதேபோல் அரசாங்கம் அதிக வருமா அதிக அரசாங்கத்தில் வருமானம் இப்போ பெறக்கூடியவங்களுக்கு அதிக நற்பலன்கள் இந்த மாதம் கிடைக்க போகுது பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இல்லை இடமாற்றமோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லாபமான ஒரு அமைப்பு இந்த மாதம் உண்டு ஏன்னா ராசிநாதிகளில் இருக்கார் அப்போ வருமானம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள் அதில் வந்து வெற்றியும் பெறுவீர்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீங்கி மன மகிழ்ச்சியாக இருக்கும் வருமானம் கொஞ்சம் இந்த வாரம் இந்த மாதிரி என்ன அப்போட பரவாயில்ல ஒரு பத்து ரூபா ஆனாலும் ஒரு பத்து ரூபா சேமிக்கிறோம் செலவழிப்பு பரவாயில்ல அளவுக்கு உங்களுக்கு அந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதே போல் மூன்றாம் பாவத்தில் சுக்ரன் இருக்கார் அவர் வாங்கியிருக்கிறது சூரியன் சாரம் வாங்கியிருக்கார் உத்தரத்தில் நினைக்கிறார் நாலு கேது க அஸ்தத்தில் நினைக்கிறார் சனி வக்ரமாகி இந்த சார வாங்கியிருக்கார் உத்திரட்டா புரட்டாதையில் நினைக்கிறார் அதே போல் ராகு வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதியில் நிற்கிறார் சரிங்களா அதே போல் குரு நிற்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கார் செவ்வாய் ரோஹி சாரம் வாங்கியிருக்காங்க ஸோ இந்த சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதன ராசிக்காரவங்களுக்கு பலன் பலனும் தரப்போகுது ஏன்னா பொதுவாக அந்த மிதனராசிக்காரவங்க எப்பவுமே சாதுரியமானவங்க சாமர்த்தியசாலி அதே போல் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடியவங்க திறமை வாய்ந்தவங்க தகவல் தொழில் அதிக அனுபவம் பெற்றவர்கள் அதிகமாக என்ன உபகரணங்கள் யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க சரிங்களா அதே போல் மிதராசிக்காரங்களை போய் ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்டு அதிகமாக இருக்கும் நண்பர்கள் செயற்கை அதிகமாக இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் அவங்களுக்கு நடைபெற அதிக வாய் வாய்ப்புகள் உண்டு ஏன்னா இருந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால சூரியன் சேர்ந்துருக்கிறார் இருக்கிறார் மூளை சுக்குரன் இருக்கார் ஏழாம் தேதி இருக்கார் அப்போது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும் கை கூடி வரும் திருமணங்கள் கண்டிப்பாக கை கூடி வரும் திருமண ஏற்பாடுகள் நடைபெறும் இந்த மாதத்துல அதே போல் மூளை சுக்குரன் இருக்கிறதுனால உங்களுக்கு முயற்சி ஸ்தானங்கள் பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் இருக்கும் ஒரு முயற்சி இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெண்களே வீட்டில் ஒய்ஃப் வந்து கல்யாணம் பண்ண ஒய்ஃப் வந்து வச்சு நீங்கள் முன்னெடுத்திங்கன்னா அவங்களுக்கு அதில் மூலமாக லாபம் கிடைக்கும் ஒய்ஃப் சொல்கிற கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் உண்டு அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் மூலமாகவும் திருமணத்துக்கு பிறகும் வாழ்க்கை கூடிய வாய்ப்பு இருக்குது அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது மிக மிகவும் மிகவும் சிறந்தது அது கண்டிப்பாக கை கூடி வரும் அதில் போல் நாளில் கேது அது நாலாம் அதிபதியாகி இருக்கார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாச கட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க அதே போல் ஒம்பதில் வக்கரத்தில் இருக்கார் அதாவது சனி வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ன ஒன்று நீங்கள் சேமிப்பு அதிகப்படுத்தணும் செலவையிட்டதை குறைச்சிக்கணும் அதுதான் சனி வக்கிரம் போது என்னென்னா ரொம்ப பாக்கியஸ்தானத்தில் இருக்கனால கண்டிப்பாக நீங்கள் செலவை குறச்சிக்கிட்டு சேமிப்பு அதிகப்படுத்துங்க அதே போல் ஒன்று ரெண்டு மூணு தடவை பணங்காசு விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க அதிகமாக யார்டையும் கொடுத்து ஏமாற வேண்டாம் அதே போல் தந்தை மூல தந்தைக்கிட்ட வந்து எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் விட்டுப்பூடி சொல்லுங்கள் அனுசரித்து செலவு ஒரு நல்ல பலன்தாருங்க சரியா போல் பத்தில் ராகு தொழிற்சாடத்தில் இருக்கக்கூடியவங்க தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது முன்மேன் தெரியாதவர்களாக உங்களுக்கு உதவி கிடைக்கும் அரசியல்வாதிகள் மூலமாக தொடர்பு அதிகமாக கிடைக்கும் அதே போல் எதிர்பாராத ஒரு லாபங்கள் உங்களுக்கு தொழில் விஷயத்தில் கிடைக்கக்கூடிய அதிப்பு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க அதே போல் ரெண்டில் வந்து புதின வந்து சூரிய விஷயத்தில் புத ஆதித்திய யோகம்னு சொல்லுவோம் அப்போ யார் யாரெல்லாம் வந்து மிதனராசிக்காரங்க வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை பாஸ் பண்ணிடுவீங்க டிகிரி வரைக்கும் படிக்கக்கூடிய வாய்ப்பு அதே போல் சாமி நாம் இப்போ மழைக்கூட ஒதுங்குனதில்லை நான் நான் போய் எப்படி செய்ய அப்படின்னா நீங்கள் படிக்காட்டி போல உங்கள் உங்கள் குழந்தைகள் படிப்பாங்க சரிங்களா அவங்க குழந்தைகளை வந்து வலிக்க ஸ்கூலுக்கு அனுப்புங்க எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணுவாங்க ஏன்னா இப்போ புதா யோகம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது கண்டிப்பாக இந்த மாதத்தில் எந்த ஒரு எக்ஸாம் இருந்தாலும் சரி சரி இல்லை ஒரு நீட் எக்ஸாம் எழுதுகிட்டு சரி இல்லை ஏதோ எக்ஸாம் வருது சாமி எழுத சொல்லலாமா கண்டிப்பாக அந்த மாதத்தில் செய்ய சொல்லலாம் இல்லை இன்ட்ரிவியூ போய் சொல்லலாமா கண்டிப்பாக இன்ட்ரிவியூ போய் சொல்லுவாங்க பாஸ் பண்ணிடுவாங்க இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் அதில் இந்த புதா தெய்வங்கிறது கண்டிப்பாக என்ன பண்ணும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரசாங்க ஆதரவு அரசாங்க தொடர்பு அரசு விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அரசு அனுகூலம் அரசாங்க லோனும் இதெல்லாம் கிடைக்கும் அதே போல் உங்கள் படையில் குரு மங்கள யோகம் இடம் விட்டு இடம் வாங்க ஒரு லேண்டு வாங்குறதோ இல்லை ஒரு குழந்தைகளை படிக்க அனுப்புகிறதோ இல்லை தங்கத்தில் முதலீடு பண்ணுறதோ இல்லை ஒரு சென்செக்ஸ் அதாவது அதாவது உலக இது லாட்ரி வாங்குறதோ இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்குங்க ஏன்னா பன்னிரெண்டில் வந்து குரு செவ்வாய் குடும்பங்களை யோகம் அதாவது அதீ செல்வ செழிப்பு குரு வந்து பெரும் மனத்துக்கு சொன்னாக்காரன் செவ்வாய் இடத்துக்கு சொன்னக்காரன் அப்போ கண்டிப்பாக குரு செவ்வாய்ங்கிறது என்ன ஒன்று உங்களுக்கு பணம் பணங்காசி விஷயத்தை இடம் சம்பந்தமாகவும் தரலாம் இல்லை தங்க ஆபரணங்கள் வந்து நகை எடுக்கிறது இந்த மாதிரி விஷயத்தையும் உங்கள் லாபத்தை கொடுக்கலாம் இல்லை இரண்டாம் கட்ட தொழில் அதாவது பன்னிரெண்டாம் இருக்கு ரெண்டாம் தொழில் இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நஷ்டமே என்ன பண்ணலாம் ரெண்டாம் தொழில் நம்ம கண்டிப்பா பண்ணலாம் கடை வைக்கலாம் பேங்க்ல வேலை பாக்குறவங்களுக்கு பேங்க்ல கொண்டு போய் டெபாசிட் பண்ணலாம் பணத்தை வந்து ஒன்று அக்கோட்டில் போட்டு வைக்கலாம் அதெல்லாம் ஒரு விஷயத்துல இருக்கும் அதே போல் படையிலும் போது வெளிநாட்டு தொடர்பு வெளி வெளிநாட்டில் வந்து முதலீடு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு கொடுக்கும் இந்த மாதம் அதிக லாபத்தை கொடுக்கும் அதே போல் எந்த விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்கு மனமகிழ்ச்சி கொடுக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய போதுங்க கண்டிப்பாக சொல்கிறேன் மீனாசிக்காரங்களுக்கு வருமானம் உங்களுக்கு இந்த சேமிப்பாக மாறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது அதே போல் மாதத்தில் உங்களுக்கு என்ன ஆகும் நினைத்த காரியங்கள் நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வருங்க சரியா அதே போல் இந்த குரு சேவாய்ங்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடம் வாங்கியே தீருவீங்க பூரியத்தில் இல்லாமல் வெளியில் இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும் அதே போல் எதையாச்சும் ஒரு டெபாசிட் பண்ணுறது முதலீடு பண்ணுறது ஒரு தொழிலில் முதலீடு பண்ணி கண்டிப்பாக பண்ணியே தீர்வீங்க அதற்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க அதில் வந்து லக்கணங்கிறது உயிர் சந்திரங்கிறது உடல் தசா புத்தி நல்ல நேரம் அப்போ என்ன தசா நடக்குது எந்த புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்க அதான் வேலை செய்யும் அப்புறம் நல்ல நேரம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஏன்னா கிரக கிரகங்கள் சேர்க்கை வந்துருச்சு ஆனால் என்ன எந்த தொழில் பண்ணது எந்த ஏன்னா உங்களுக்கு சுய ஜாதகம்னு இருக்குது நம்ம சொல்ல சென்ட்ரல் பண்ண சுய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் இருக்காங்க நம்ம என்ன தொழில் பண்ணால் வந்து இதெல்லாம் வழிகாட்டுதல் இப்படி செய்யுங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் சேர்த்துடுவீங்க அதே போல் நம்ம லக்கண லக்க லக்கணப்படம்னு சொல்லிட்டு வந்தோம் சரிங்களா லக்கணமும் நட்சத்திரத்துக்கும் இப்போ மிதன லக்கணமாக பிறந்தவங்களுக்கு சரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே பிறந்த உடனே வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும் யாரும் செக் பண்ணிக்கோங்க மிதனக்கார் அந்த பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி பிறந்த உடனே வந்து நம்ம வீடு கட்டக்கூடிய அமைப்பு சரிங்களா அதே போல் தாயும் போல பிள்ளைன்னு சொல்லுவாங்களே அது மிதன பொருந்தும் பொருந்தும் போல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதனக்காரத்தில் வந்து இப்பவுமே வந்து பிறந்த குழந்தைங்க வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பெரிமை வந்து தான் இருக்கும் சுய தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும் இளமையிலேயே வந்து வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்புலாம் இருக்கும் அதே போல அரசு வேலைகள் கிடைக்கூடாது இப்போ ஜோதிடம் பார்க்குறது அதாவது ஒரு டீச்சராக கணக்கு வரது பேங்கில் வேலை பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதேனால இந்த மிதனக்கலில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு நல்லா நல்லா எல்லா விஷயமும் நல்லா தான் இருக்கு இப்போ சரிங்களா அதே மிதளம் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் ஒரு இருக்கார் ரெண்டாம் இடம் வருமானம் வந்து குறைவில்லை மூன்றாம் அதான் சூரியன் உங்கள் இடத்துல இருக்கார் இப்போ முயற்சி உங்களுக்கு வலுவாக இருக்குங்க அதே நான்காம் அதிபதியாக புதன் நீங்களே வரனால உங்களுக்கு இடம் வீடு சம்மந்தப்பட்ட அமைப்பில் உங்களுக்கு வந்து என்ன ஆகும் கட்டக்கூடிய அமைப்பு வரும் வீடு வாசல் சொந்தமாக கட்டக்கூடிய அமைப்பு வரும் அதேபோல் ஐந்தாம் அதிபதியான சுக்கர பகவான் மூணில் இருக்கிறப்ப திரும்பம் சார்ந்த விஷயங்கள் முன்னேறக்கூடிய சூழ்நிலை இந்த மாதிரி தான் இருக்குது அதேபோல் ஆறாம் அதிபதியான செவ்வாய் முழு பணிகள் இருக்கிறதுனால எதிரிகள் வந்து அச்சப்படுத்தக்கூடிய எதிரிகள் ஒதுங்கிடுவாங்க அது ஏழாம் அதிபதியும் இருக்கனால திரும்ப சார்ந்த விஷயங்கள் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கை வரும் அதே போல் எட்டாம் அதிபதியான சனி ஒம்பது வக்கரம் விட்டுருக்காங்க ஆயில் சார்ந்த விஷயத்தில் இந்த பயங்கள் நீங்கும் ஆயில் அதிகரிக்குங்க ஒன்பதாவது ஒன்பதில் சனி வக்கரமாக இருக்கால தந்தையோட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் அனுசரித்து செலுத்துங்க உறவில் அதே போல் பத்தாம் தேதி குரு பழைங்களா முதலீடு பண்ண மாதிரி வரும் தொழில் அவ்வளோதான் மிதனாக்கணக்காரங்களுக்கு அதேபோல் பதினாதிபதி செவ்வாய் பணியில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய விஷயமாக உங்கள் ரெண்டாம் கட்ட தொழில் வந்து அதிகமாக லாபத்தை கொடுக்கும் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிர இல்லைனால அயன பண்ணும் சுகம் அதாவது இல்லை தாம்பத்தியத்தில் இருக்க தாம்பத்திய சுகங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதிரி இருக்கும் இது அதே போல் இந்த ராசியில் ராசியாக இருந்தாலும் பொருந்தோம் சொன்ன பலன்கள் அதே போல் அதே போல் நட்சத்திர பலன் பார்த்திங்கன்னா இந்த ராசியில் பார்த்திங்கன்னா மிருகசூரம் மூன்று நான்கு ரெண்டு பாதங்கள் அதே போல் திருவாதிரை நான்கு பாதங்கள் அதேபோல் புனர்பூசம் மூன்று பாதங்கள் இதெல்லாமே இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தது தான் ஒரு மிதன ராசி அப்போ மிருகசி நட்சத்திரம் வேணாம் அவங்களுக்கு முருக வழிபாடு சிறந்தது அவங்களுக்கு இந்த மாதம் வந்து கண்டிப்பாக ஒரு காணி இடமாச்சும் வாங்குவீங்க சரிங்களா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அமைப்பு வருதுங்க அது எந்த வகையிலும் லாபம் மாற்றி வாங்கி போடுங்க இல்லை அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வந்து பின்காரத்தில் அது வந்து என்ன அவங்களுக்கு லாபமாக கிடைக்கிறதுனால இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு யோகங்கள் கண்டிப்பாக உண்டு அதே போல் பெரும் பணம் பெரும் காசு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க அதே போல் திருவாரூர் நட்சத்திரக்கார ராகு சாரமாக இருக்கக்கூடிய மிக திருவாரி நட்சத்திரக்காரவங்க பார்த்திங்கன்னா ராகு பத்தில் ராகு கண்டிப்பாக தொழிலில் ரெண்டாம் கட்ட தொழில் அதாவது ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எக்ஸ் தொழில் எக்ஸாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வேற்றுமை இறக்குமதி பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் ஏன்னா அந்த திருவாரூர் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இப்போ வாய்ஸ் சாமர்த்தியம் கொண்டவங்க சரிங்களா எப்படி எப்படி நம்ம அவங்கள்ட்ட போய் சமாளிக்கவே முடியாது அத்தைய திருவா நட்சத்திரக்காரவங்க பார்த்திங்கன்னா என்ன சிவபெருமான் வழிபாடு சரிங்களா சிவ வழிபாடு அதுவும் பார்த்திங்கன்னா சிவ நடராஜமூர்த்தியாக இருக்கார் பார்த்தீங்களா அவர் வழிபாடு செய்யுங்க அதை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நீங்கள் தரவை வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி வெளிநாட்டு ஏற்றுமதி பண்ணுறவங்களா ஏதாவது ஆள் ஏற்றுறவங்களா இருந்தாலும் சரி தரவை பார்க்க இருந்தாலும் சரி அதே போல் ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி நீங்கள் என்ன பண்ணுங்கள் நடராஜ பெருமாளை சிவனோட சிவனுடைய நடராஜமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அவங்களுக்கு ராகுசாரம் இருக்கிறதுனால அவங்களுக்கு தொழிலில் வந்து கண்டிப்பாக முன்பிந்தி தான் உதவி செய்வாங்க அதே போல் புன்னப்பூச நட்சத்திரக்காரவங்க கண்டிப்பாக குரு சாதிக்கும் பெற்றோர்கள் பணியில் குரு செவ்வாய் இருக்கார் கண்டிப்பாக நீங்கள் இடம்பெட்டு இடம் நகர வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அதே போல் தங்கமோ ஆபரணமோ இல்லை ஒரு குழந்தைகள் படிப்புக்காகவோ ஏதோ ஒரு வகையில் குழந்தை திருமணமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் கண்டிப்பாக குரு பகவான் வழிபாடு செய்யுங்க சரிங்களா குரு பகவான வந்து வழிபாடு செய்யுங்க இல்லை சிவ வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக ஜோதி வழிபாடு சிவ வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுங்க ஆக மொத்தத்தில் இந்த மிதராசி அன்புகளுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான ஒரு மாதம் பயன்படுத்தியுங்க அதுக்கு முன்னாடி உங்கள் சிவ ஜாதத்தை ஆய்வு பண்ணி இந்த மூலிமா வாழ்க்கையில் அனைத்து ஏற்றங்களையும்